கூலி திரைப்படம் முதல் நாளில் வசூல் சாதனை படைச்சிருக்கும் நிலையில் இரண்டாம் நாள் வசூல் விவரம் குறித்து தகவல் தற்போது கிடைச்சிருக்கு. கூலி திரைப்படத்தோட இரண்டாம் நாள் வசூல் அமோகமாக இருப்பதாக தகவல் வந்திருக்கு. அதாவது கூலி திரைப்படத்தோட முதல் நாள் வசூல் நிலவரம் குறித்து படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டாங்க. முதல் நாளில் மட்டும் கூலி திரைப்படம் சுமார் நூற்றி ஐம்பது கோடி வரை வசூலிச்சிருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. முன்பதிவை வைத்து சுமார் நூற்றி ஐம்பது கோடி வரை கூலி திரைப்படம் முதல் நாளில் வசூலிக்கும் என கணிக்கப்பட்டது. அதன்படி கூலி திரைப்படம் நேற்று ஒரே நாளில் உலகளவில் நூற்றி ஐம்பத்தி ஓரு கோடி வரை வசூலித்ததா படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தாங்க. இதன் மூலம் முதல் நாளில் அதிகம் வசூலித்த தமிழ் படம் என்ற பெருமையை கூலி பெற்றிருக்கு. இதற்கு முன்பு விஜயின் லியோ திரைப்படம் தான் இந்த சாதனையை வச்சிருந்தது. லியோ முதல் நாளில் சுமார் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி வரை வசூலித்ததா சொல்லப்பட்டது. அதை தாண்டி ரஜினியின் கூலி திரைப்படம் தற்போது நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி வசூலித்து லியோ சாதனையை முறியடிச்சிருக்கு. இந்நிலையில் தற்போது.